தமிழ் திரையுலகத்துல நகைச்சுவை நடிகராக இருக்கிறவர் தான் நடிகர் யோகி பாபு அவர்கள். கதாநாயகனாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து ஹாலிவுட் படத்துல நடிக்கவும் ஒப்பந்தமாகி இருக்காராம். அமெரிக்காவில் வசிக்கிற திருச்சியை பூர்வீகமாக கொண்ட கே கணேசன் அவர்கள் கைஃபா பிலிம் பட நிறுவனம் சார்பில் ஹாலிவுட் படங்களை தயாரிச்சுக்கிட்டு வர்றாரு. இதுக்கு முன்னாடியே Devil Knight Dawn of the Nine Rouge அப்படின்ற ஹாலிவுட் படத்தின் மூலமா நடிகர் நெப்போலியனை அறிமுகப்படுத்தியிருந்தாரு. இப்போ கணேசன் அவர்கள் அவருடைய அடுத்த படைப்பான டிராப் சிட்டி அப்படின்ற ஹாலிவுட் படத்துல யோகி பாபு அவர்களை அறிமுகப்படுத்துறாரு. இதுல யோகி பாபு அவர்கள் ஆங்கில ராப் பாடலுக்கு மைக்கேல் ஜாக்சன் போல நடனமாடும் காட்சிகள் இருக்கு. கணேசன் அவர்கள் எழுதி இயக்குற இந்த படத்துல நடிகர் நெப்போலியன், ஜி வி பிரகாஷ்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க. படம் குறித்து படக்குழுவினர் இசைத்துறை பின்னணியில படம் உருவாகுதுனும் சவாலான இசைத்துறையில ஒரு இளம் கலைஞரின் போராட்டத்தை படம் பிரதிபலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹாலிவுட்ல தயாராகும் இந்த படத்தை தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மொழிகள்லையும் வெளியிட இருக்காங்களாம்.